தமிழகம் முழுவதும் நேற்று நவம்பர் 16, இன்று 17 ஆகிய இரு தினங்களிலும் வாக்காளர் பெயர் சேர்த்தல் மற்றும் திருத்தம் செய்யும் சிறப்பு முகாம் தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமிற்கு வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்கள் நியமிக்கப்பட்டு வாக்காளர் சேர்த்த பெயர் சேர்த்தல், வாக்காளரில் பெயர் நீக்குதல், முகவரி மாற்றம், பெயர் திருத்தம் ஆகிய மனுக்கள் பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் சேலம் மாவட்டம் எடப்பாடி தொகுதியில் 325 வாக்கு சாவடிகளிலும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் நியமிக்கப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்ற தொகுதி எடப்பாடி ஒன்றியம் செட்டிமாங்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் வாக்குச்சாவடி அமைக்கப்பட்டு வாக்குச்சாவடி பாகம் எண் 140இல் முகாம் நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலராக எடப்பாடி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி செட்டிமாங்குறிச்சி ஆசிரியர் ராஜா வாக்குச்சாவடி நிலைய அலுவலராக நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை முதல் மதியம் 12:30 மணி வரை நியமிக்கப்பட்ட வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் பணிக்கு வரவில்லை. வாக்குச்சாவடிக்கு பெயர் சேர்த்தல் மற்றும் திருத்தம் சிறப்பு முகாமிற்கு வந்த பொதுமக்கள் ஏமாற்றம் அடைந்தனர். வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் பணியில் இல்லாததால் பொதுமக்கள் நீண்ட நேரம் காத்திருக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து எடப்பாடி வட்டாட்சியர் வைத்தியலிங்கத்திடம் கேட்டபோது பணிக்கு வராத வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் மீது விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். சேலம் மாவட்டம் எடப்பாடியிலிருந்து நமது செய்தியாளர் லிங்கானந்த்.